Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி தோசை தான் செய்ய போகிறோம். அது இனிப்பு போட்டு செய்ய போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு வந்து ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இனிப்பு சேர்க்குறப்ப இன்னும் ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தது இனிப்பு சேர்க்குறப்ப கரெக்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 5 டேபிள் ஸ்பூன் போல் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து கரைச்சதும் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் சேர்த்துக்க வேணாம், டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ மாவு கரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காவையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் போட்டு நம்ம தோசை சுடுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதில் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பதம் இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு தோசைக்கல்லில் ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாயிடுச்சுன்னா நம்ம மாவு ஊற்றி தேய்க்க முடியாது, ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும். அதனால தோசைக்கல் மீடியம் ஹீட்டில் இருக்கிறப்பயே மாவு ஊற்றி தேய்ச்சிக்கலாம். அதேமாரி மாவு ஊற்றி தேய்க்கிறப்ப சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபுல்லாக தோசை சுட்டு எடுக்கிற வரைக்குமே. அப்போ தான் உங்களுக்கு ஈவான வேகும், கிராக்ஸ் எதுவும் வராது, விரிசல் இல்லாமல் நம்ம தோசை வந்து சுடலாம். நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வேகவும் வேகாது, மேலே வந்து விரிசல் விரிசலாக வந்துடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு சுடுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக விரிசல் இல்லாமல் தோசை வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸ் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.